Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இன்ஃபர்மேட்டிவான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தோடு வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. எல்லாரும் நம்ம வீட்டில் வந்து அரைநெல்லி ரெண்டு வச்சுருக்கேன், தொட்டியில் வச்சுருக்கேன். தரை தோட்டத்தில் வந்து, தரை தோட்டம் இல்லை, வீட்டு வாசலில் வந்து நெல்லி வச்சுருக்கேங்க. நெல்லி வந்து நம்ம கூட நமக்கு முன்னாடி வச்சவங்களுக்கெல்லாம் கூட இந்த ஏரியாவில் நெல்லிக்காய் வந்து காய்க்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் வந்து தான் வாங்கிட்டு போவாங்க. வெயிட்டு தாங்காமல் வெயிட்டு தாங்காமல் மரம் வந்து ஒடிஞ்சு ஒடிஞ்சு கீழே விழுந்துட்டு இருக்குதுங்க. அந்த அளவுக்கு நமக்கு நெல்லிக்காய் வரும். நாங்கள் மட்டும் கைக்கு எட்டுறதை மட்டும்தான் நாங்கள் பறிப்போம். மற்றதெல்லாம் ஊரில் இருக்கிறவங்க, தெருவில் இருக்கிறவங்க, வரவங்க போகிறவங்க, வியாபாரம் பண்ண வரவங்க எல்லாருமே கேட்டு கேட்டு பறிச்சுட்டு போவாங்க. கேட்காமலும் பறிப்பாங்க. ஒரு சில பேர் இதை பறித்து நம்ம தான் வீட்டிலே இருக்கிறது இல்லைல்ல, வியாபாரம் பண்ணினவங்கள கூட எனக்கு தெரியும். ஆனாலும் எதுவும் சொல்கிறதில்ல. நம்ம தேவைக்கு டெய்லி ஒரு பத்து காய் வந்துக்கிட்டே இருக்கா போதும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் இருந்துக்குவோங்க. அந்த அளவுக்கு வருது. இதில் வந்து ஒரு மூட நம்பிக்கை ஒன்று இருக்குது. பெரிய நெல்லி வந்து ஒன்றே ஒன்று வைக்கக்கூடாது, பாலினேட் ஆகாது, ரெண்டு வச்சாதான் அது வந்து காய்க்கும், இல்லைன்னா அது வருஷக்கணக்காக காய்க்காது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுன்னு ஒன்று தான் வாங்கி வச்சுருக்கேன். நாட்டு மரம் கருநெல்லி அப்படின்னு கேட்டு வாங்கி வச்சேன். வீட்டினுடைய வாசலில் வச்சுருக்கேங்க. ஏன்னா அதனுடைய காற்று நம்ம மேலே படுறது வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் அதை நான் என்ன மாதிரி பராமரிப்பு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லவா, தரை தோட்டத்தில் வச்சதுனால எந்த மண்கலை ஒன்றுமே கிடையாது, அப்படியே நட்டு வச்சேங்க. நட்டு வச்சுட்டு ஒரு வருஷத்துக்கு ரெண்டு நேரம் தண்ணி கொடுத்துக்கிட்டே வந்தேன். அதை வளர்த்து எடுக்கணும்ல, அதுக்காக ரெண்டு நேரம் நான் தண்ணி கொடுத்துக்கிட்டே வந்தேங்க. அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் வச்சேன். இன்னைக்கு பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் தண்ணியே கொடுக்கறதில்ல. ஏன் அப்படின்னாக்க தரை தோட்டத்தில் கீழே இருக்கும்போது ஓரளவு வளர்ந்த மரங்களுக்கு நம்ம தொடர்ந்து தண்ணி கொடுத்து பழக்க வேணாம். அது வந்து இந்த மழை பெய்யறப்ப வர தண்ணி, அதுக்கப்புறம் வந்து பூமியில் இருக்கிற தண்ணியை அது எடுத்துக்கும். அப்படி நீங்கள் விட்டீங்கன்னா மட்டும்தான் அது பூத்து காய்க்கும். இல்லை அப்படின்னாக்க தண்ணி வந்து மரங்களுக்கு அதிகமாக ஊற்றுனீங்க அப்படின்னா அதனுடைய பூத்தாலும் உதிர்ந்து போயிடும், இல்லைன்னா காய் வர லேட் ஆகும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரி, தரை தோட்டத்தில் நீங்கள் உரம் எதுவும் கொடுக்குறீங்களா அப்படின்னா கண்டிப்பாக இது வரைக்கும் ஒரு தடவை கூட உரமே கொடுத்ததில்லைங்க. தரையில் வைக்கும்போது அதில் தேவைப்படக்கூடிய எல்லா சத்துக்களும் தரை தோட்டத்துலேருந்து அவங்களாவே எடுத்துக்குவாங்கங்க. அதனால் நம்ம எதுவுமே கொடுக்க தேவையில்லை. ஸோ அதனால் தரை தோட்டத்தில் வச்சிங்க அப்படின்னா அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லை எங்கள் மண் வந்து சத்தில்லாத மண்ணாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னாக்க ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை, வருஷத்துக்கு ஒரு தடவை அல்லது ரெண்டு தடவை ஒரு ஆட்டு சாணத்தை நல்லா அதனுடைய வேர் பகுதியில் போடாமல் கொஞ்சம் தள்ளி தோண்டி போட்டு விட்டுருங்க. ஆனால் எங்களோட மண்ணெல்லாம் வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு சத்துள்ள மண். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னாக்க, நான் வந்து செடிங்களுக்கு போடணும் அப்படின்னெல்லாம் இல்லாமல் அப்பப்போ ஆட்டுச்சாணம் முன்னாடிலாம் வாங்கும்போது இல்லை மாட்டுச்சாணம்லாம் அங்கங்கே இருந்து முன்னாடி இந்த ஏரியாவில் வீடெல்லாம் அதிகமாக இல்லாதப்ப நான் எடுத்துகிட்டு வந்துட்டு மண்ணில் காய வச்சு காய வச்சு போட்டு விடுவேங்க. எப்போவுமே செடி இருக்கோ இல்லையோ அந்த ஆட்டு சாணத்தெல்லாம் எங்கே பார்த்தாலும் மாட்டு சாணத்தை பார்த்தாலும் எடுத்துகிட்டு வந்து ஒரு பக்கெட் பக்கெட்டாக நம்ம போட்டு விடுறது வழக்கம். ஸோ அதனால் அதில் சத்துக்கள் இருக்குது. இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை உரம் கொடுக்க பாருங்கள். எங்கள் வீட்டிலலாம் கரெக்டாக ஒன் இயர்லலாம் அந்த நாட்டு நெல்லி காய்க்க ஆரம்பிச்சிட்டு, காய்ச்சாலும் வந்து இலையே தெரியாது, பூவே தெரியாது, அந்த அளவுக்கு காய்கள் காய்க்குது. ஸோ இதுதான் என்னுடைய தரைத்தோட்ட பராமரிப்பு. சரி, மாடி தோட்டத்தில் அரைநெல்லி ரெண்டு வச்சுருக்கேன். ரெண்டுமே பயங்கர ஹெல்த்தியாக பாருங்களேன் எப்படி வளர்ந்துருக்காங்க. இது வந்து ஒரு ஆறாவது மாதத்துலலாம் வந்து காய் பிடிச்சி பூக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. நாலாவது மாதத்துலேயே பூக்கள் வந்தாங்க, அப்புறம் உதிர்ந்து உதிர்ந்து போனாங்க. ஆறாவது மாதத்துல அழகாக பூக்கள் வந்து காய்களும் கொடுத்தாங்க. காய்கள் கொடுத்தப்ப என்ன ஆகி போச்சு அப்படின்னாக்க, கொஞ்சம் வீட்டுக்கு வந்தவங்க பார்க்க வரவங்க அவங்கவுங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு காயே கிடைக்கல, அவ்வளோத்தையும் பறித்து அவங்க சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. சரி, இது ரெண்டாவது காய்ப்புங்க. ரெண்டாவது காய்ப்புமே எவ்வளவு பூக்கள் இருக்காங்கன்னு மட்டும் பாருங்கள். நிறைய இருக்காங்கல்ல. நேற்று வந்து கொஞ்சம் இந்த பாட்டை வந்து மாற்றி வச்சேங்க. இந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் மாற்றி தனி ஆளாக நம்ம மட்டுமே எடுக்கிறப்ப அதில் கொஞ்சம் நிறைய பூக்கள் உதிர்ந்துட்டாங்க. என் மண்டை பட்டு தூக்க முடியாமல் தூக்குனல்ல, மண்டை பட்டதில் நிறைய பூக்கள் உதிர்ந்துட்டாங்க. ஆனாலும் பிஞ்சு எவ்வளோ பிடிச்சிருக்காங்க பாருங்கள். பிள்ளைங்களுக்கு தெரிஞ்சால் நான் உதிர்த்துட்டேன்னு தெரிஞ்சால் என்னை அவ்வளோதான் திட்டுவாங்க. இதுக்கு நான் என்ன மாதிரி பராமரிப்பு கொடுக்குறேன் அப்படின்னாக்கா, இது நல்லா வளர்ந்து வேர் பிடிச்சி ஒரு ஒரு அடி ரெண்டு அடி வளர்கிற வரைக்கும் தினமுமே நான் ஒரு நேரம் தண்ணி கொடுத்துக்கிட்டே வந்தேங்க. மாதத்துக்கு ஒரு முறை வந்து ஏதாவது தொழு உரம் ஒரு கையளவுக்கு போட்டு விடுவேங்க. இதுதான் என்னுடைய பராமரிப்பு. அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு டைம் வந்து ஒரு ரெண்டு மாத இடைவெளியில் வந்து கொஞ்சம் தாராளமாக வந்து இது போட்டேன். அதென்ன சாம்பல் போட்டுவிட்டேன். அது கொஞ்சம் தாராளமாகவே நல்லா கிளறிட்டு போட்டுவிட்டேன். ஸோ சாம்பல் போட்டிங்க அப்படின்னாக்கா அதுக்கு தேவையான கார்பன் சத்து கிடைக்கும்போது சீக்கிரமாக வந்து அது வந்து பிஞ்சு பிடிச்சி பூக்கள் வந்து உதிராமல் நல்லா வரும், ஹெல்த்தியாகவும் மாறிடும் பிளான்ட்டு. அது மாதிரி ஓரளவு நல்லா வளர்ந்துட்டு இப்போ அஞ்சடி வளர்ந்துட்டு அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து டெய்லி தண்ணி கொடுக்காதீங்க. அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா காய்ப்பு வந்து தள்ளி போகும், பூக்கள் வந்தால் உதிர்ந்துரும், இல்லை பூக்காது. இந்த மாதிரி பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியது வரும். ஸோ அதனால் உங்களுடைய வெயில் ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட தண்ணி ஊற்றுங்க. இல்லை கொஞ்சம் நல்ல கிளைமேட் இருக்குது அப்படின்னாக்கா வாரத்தில் டூ டைம்ஸ் மட்டும் தண்ணி ஊற்றினா போதும். வெயில் இருக்குதா பார்த்துக்கோங்க. மண் வந்து ரொம்ப காயுது, இலைகள் டல்லாகிற மாதிரி தெரிஞ்சால் தண்ணி ஊற்றுங்க. டெய்லி தண்ணி ஊற்ற வேண்டாம். எந்த பழ மரங்களாக இருந்தாலும் டெய்லி தண்ணி ஊற்றும் பொழுது அதனுடைய எல்லாமே வந்து டிலே ஆகும். ரெண்டாவது, இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்வீட்டான ஒரு பழமோ ஒரு புளிப்பு சுவையுள்ள பழமோ நம்ம வைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். தண்ணி டெய்லி ஊற்றிட்டே இருந்தீங்கன்னா அதனுடைய பப்பாளி உள்பட தரைத்தோட்டமோ மாடித்தோட்டமோ தண்ணி நிறைய ஊற்றிட்டீங்க அப்படின்னாக்க ஒன்று காய்க்காது, பூக்காது. இல்லை அப்படி பூத்தாலும் அந்த த தண்ணி எல்லாம் வந்து பழங்கள் வாங்கி வச்சுட்டு காய்கள் வாங்கி வச்சுட்டு ஒரு இளைச்சி போன தன்மையோடு இருக்கும், சலிச்சு போன தன்மையோடு இருக்கும். அதனால் அதனுடைய ஒரிஜினல் சுவை நமக்கு வேணும் அப்படின்னா அந்த மண் வந்து மேலே காயணும். அதுக்காக பாறை மாதிரி இறுக விட்டுட்டிங்கன்னா செடி மரம் மம்பா போயிடும். ஓரளவு காஞ்சி பொல பொலன்னு தான் இருக்கணும், ஆனால் மேலே காயணும். அந்த மாதிரி காய்ச்சல் பாய்ச்சல் மட்டும்தான் வந்து நமக்கு நல்ல ஈல்டு கொடுக்கும். ஸோ ஒரு அரைநெல்லியாக இருக்கட்டும் பெருநெல்லியாக இருக்கட்டும் தரைத்தோட்டம் மாடித்தோட்டம் ரெண்டுக்குமான பராமரிப்பை உங்களுக்கு சொல்லிட்டேன். மற்றபடி இதில் வந்து ஓரளவு வளர்ந்து பூக்கள் வர்றதுக்கு முன்னாடி நம்ம பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த அளவு கிளைகள் வரணும் அப்படின்னாக்க ஒன்று நுனியை கட் பண்ணி விடணும், ரெண்டாவது இலைகளை ஃபுல்லாக ப்ரூன் பண்ணி விடணும். நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், இந்த அளவுக்கு அரைநெல்லி மரம் வந்து இவ்வளோ அடர்த்தியாகவும் இவ்வளோ ஹெல்த்தியாகவும் வர்றதுக்கு நான் வந்து ப்ரூனிங் பண்ணியிருப்பேன். கம்ப்ளீட்டாக வந்து கீழே இருக்கக்கூடிய இலைகள் அத்தனையும் வந்து எடுத்து விட்டுட்டு வெறும் குச்சி மட்டும் வச்சுருந்துருப்பேன், அந்த மேலே உள்ள தளிரை மட்டும் விட்டு. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா ஒவ்வொரு சைடில் இருந்தும் ஏகப்பட்ட கிளைகள் வர ஆரம்பிக்கும். அப்படி ஏகப்பட்ட கிளைகள் வந்ததுக்கப்புறமா மேலே உள்ள நுனியை கட் பண்ணி விட்டீங்க அப்படின்னாக்கா ஓரளவு அடர்த்தியாக மரம் வந்து வர. நீங்கள் முதல்லையே வந்து கீழே ப்ரூன் பண்ணும்போதே நுனியையும் ப்ரூன் பண்ணிட்டீங்கன்னா இலைகளே இல்லைன்னா ஒளிச்சேர்க்கை நடைபெறாமல் மரம் வந்து செத்து போக வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு டைம் ஃபுல்லாக இலைகளை ப்ரூன் பண்ணிவிட்டு நுனியை மட்டும் வச்சுருக்கணும், நுனி இலைகளை. அதுக்கப்புறம் அது வளர்ந்ததுக்கப்புறம் நுனியை மட்டும் ஒரு தடவை கட் பண்ணி விடணும். இப்படியே நீங்கள் வச்சுட்டே இருந்தீங்க அப்படின்னாக்கா ஒரு அஞ்சடிக்கு மேலே வள மாடி தோட்டத்தில் வளர்க்க வேண்டாம். ரொம்ப உயரமாகும்போது ஒன்று கீழே விழுந்துடும், இல்லை அப்படின்னாக்கா நமக்கு பறிக்கிறதுலையும் சிரமம் இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் மெயின்டைன் பண்ணி ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு நல்ல ஒரு ஈல்டு எடுக்கலாம். ஸோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்களும் பழ மரங்களை வளர்க்குறதுக்கான முயற்சியை எடுப்பீங்கங்கிற நம்பிக்கையோடு இந்த வீடியோ பதிவை முடிக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.